கண்ணெதிரே தோன்றினாள்.
சரியாகுதோ இல்லையோ, இது வரைக்கும் நான் எல்லாருக்காகவும் வாழ்ந்தது போதும். இனிமே என் வழியை நான் பாத்துக்கிறேன்.
அது சரியா இருக்குமான்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு சக்தி.
இங்க பாருமா, நீ குழம்புறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எனக்கு உன்னோட சம்மதம் மட்டும் போதுமா. ஏன்னா இந்த உலகத்திலேயே என் மேல அக்கறை வச்சிருக்கிற ஒரே ஒரு ஜீவன் நீதாம்மா.
நீ இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறம் நான் வேற என்ன சொல்ல போறேன்? உன்னோட வாழ்க்கையில இப்பதான் நீ சுயமா ஒரு முடிவெடுத்திருக்க. அதுக்கு நான் பெருசா உனக்கு உதவி பண்ண முடியலனாலும் குறுக்க நிக்காம இருக்கிறது தான் நான் உனக்கு பண்ற உதவி. உன்னை அப்பவே நல்லா படிக்க வச்சிருக்கணும். ஒரு பெத்தவங்களா பிள்ளைக்கு செய்யற கடமைய செய்யாம விட்டுட்டோம். இன்னைக்கு நீயே கஷ்டப்பட்டு படிக்கிறேன்னு சொல்ற. உன் மனசு போல செய் சக்தி. ஒரு அம்மாவா என் புள்ள நல்லா படிக்கிறான்னா அது எனக்கும் பெரிய பெருமையாதான் இருக்கும்.
நீ இப்ப சொன்னதே போதும்மா, எனக்கு பெருசா சாதிச்ச மாதிரி இருக்கு.
சரி சக்தி, உன் மனசு போலவே உன் வாழ்க்கையும் நல்லா இருக்குமா, கவலைப்படாத. நீ தைரியமா படிக்க முயற்சி பண்ணு.
ம் சரிம்மா, உங்க சம்மதத்தை கேட்க தான் கால் பண்ணேன். நீங்க நிம்மதியா தூங்குங்க.
சரிடா, நான் போனை வச்சிடுறேன்.
ம்.
சரி திவ்யா, நான் போய் தூங்குறேன். கைகாலெல்லாம் ஒரே வலி.
அருண்,
ம்,
அருண்
சொல்லு திவ்யா.
தூங்கிட்டீங்களா?
இல்ல இல்ல சொல்லு.
இல்ல, எல்லாரும் என்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க.
எதை நீ செஞ்ச சாப்பாட்டியா? கேட்டா கொடு. வர வர நீ நல்லா தான் சமைக்கிற.
ஐயோ அது இல்ல,
அப்புறம்
அது வந்து வீட்டில் எதுவும் விசேஷம் இல்லையான்னு கேக்குறாங்க.
என்ன விசேஷம்? பொங்கல், தீபாவளி, உன் பர்த்டே, என் பர்த்டேன்னு அப்படி எதுவுமே இல்லையே திவ்யா.
ஐயோ அந்த விசேஷம் இல்ல,
ஆ,
அந்த விசேஷம்.
அந்த விசேஷம்னா எனக்கு ஒன்றும் புரியல. ஆ,
நீங்க மரமண்டியா இல்ல மரமண்ட மாதிரி நடிக்கிறீங்களா?
நீ பேசுறது எனக்கு சத்தியமா புரியல திவ்யா. ஏதோ கோடு வேர்டு யூஸ் பண்ணி பேசுற மாதிரி தெரியுது. முதல்ல தெளிவா பேசு.
ஒரு கோட் வேர்டும் இல்ல.
நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அதான் எல்லாரும் குட்டி திவ்யாவா குட்டி அருணான்னு எப்போ என்னன்னு விசாரிக்கிறாங்க. அதை தான் சொன்னேன்.
ஹேய் பொண்டாட்டி.
இப்போவாவது புரிஞ்சுதா சாருக்கு நான் என்ன கேட்க வரேன்னு?
திவ்யா, நீ அன்னைக்கு சொன்னதை நானும் யோசிச்சு பார்த்தேன். உன்னை விட எனக்கு உன் மேல நிறைய ஆசை இருக்கு, அன்பு இருக்கு. ஆனா அதுக்கான காலமும் நேரமும் இது இல்லை. நான் முதல்ல ஸ்டெடி ஆகணும், நல்லா சம்பாதிக்கணும். அப்புறம் நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வேணும், பேங்க் பேலன்ஸ் வேணும், அட்லீஸ்ட் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமாவது வேணும். இப்போ வரைக்கும் என் அப்பா வீட்டில் தான் நாம இருக்கோம். ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை சுயமா தனியா நிலைநிறுத்துறதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கணும். அப்பதான் அவன் பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்க முடியும். கழுத்துல தாலி ஏறின மூணாவது மாசமே வயிற்று புள்ளக்காரியா உன்னை நிக்க வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை திவ்யா. நீ படிச்சிருக்க, உனக்குன்னு நீ சுயமா இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும். நாம நாளைக்கு பெத்துக்க போற நம்ம குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாம ஏற்பாடு பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா அழகான ஆரோக்கியமான குழந்தைய நாம பெத்துக்கலாம், சரியா?
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். நான் தான் அவசரம் கொடுக்க, பட் பரவாயில்ல, அந்த அவசரத்தால தான் நான் ஓடி வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சரி, அட்லீஸ்ட் ஒரு ஹக்.
வா செல்லம்.
ம் நம்மளோட மாச சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய். இதுல ஈவினிங் காலேஜுக்கு மட்டும் ஆறாயிரம் ரூபாய். அப்புறம் நோட் புக் அது இதுன்னு சேர்த்தா ஒரு நாலாயிரம் ரூபாய். அப்ப இந்த மாச சம்பளத்துல பத்தாயிரம் ரூபாய் நம்ம படிப்பு செலவுக்காக போயிருமே. போக்குவரத்துன்னு பார்த்தா லேடிஸ்க்கு ஃப்ரீ, அதனால பஸ் ஃபேருக்கு ஒன்றும் ஆகாது. உலகத்துல பெத்தவங்க பிள்ளைங்களை படிக்க வச்சு வேலைக்கு போய் சம்பாதிக்க வச்சு அழகு பார்ப்பாங்க. ஆனா என்னோட வாழ்க்கையில என்னை படிக்க வைக்கவும் ஆள் இல்ல, படிப்போட அருமைய எடுத்து சொல்லவும் ஆள் இல்ல. நானே சம்பாரிச்சு நானே படிக்க போறேன். பரவாயில்ல, இதுவும் நல்லாதான் இருக்கு. நம்மளே சம்பாரிச்சு நம்மளே படிக்கிறதுல ஒரு கிக் இருக்கதான் செய்யுது.
கொஞ்சம் லேட்டா படிக்கிறோம், அவ்வளவுதான். இப்பதான் படிப்போட அவசியமும் அருமையும் நமக்கு தெரியுது. படிக்க படிக்க தான் இன்னும் நமக்கு இவ்வளோ விஷயம் தெரியலங்கிற வருத்தம் நமக்கு வரும். சரி, இதுக்கு மேலேயே நான் முட்டாளா இருக்க விரும்பல. என் உயிரை கொடுத்தாவது படிப்பேன். இது வரைக்கும் என் சம்பளத்துல நான் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன். ஆனா அதுலலாம் ஒரு திருப்தி இருந்ததே இல்லை. ஆனா முதல் முறையா என் படிப்புக்காக நான் செலவு பண்ண போறேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சக்தி,
ம், சொல்லுங்க சார்.
அது வந்து இல்லை, உங்ககிட்ட எந்த உதவியும் கேட்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் என்னால் இதை அவாய்ட் பண்ண முடியல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்கான்.
சரிங்க சார், நீங்க போயிட்டு வாங்க. அதை ஏன் சார் என்கிட்ட சொல்றீங்க?
இல்லை, அவன் நம்ம ரெண்டு பேரையும் ஜோடியாக வர சொல்லியிருக்கான். என்னோட இக்கட்டான சூழ்நிலையில் அவன் என் கூட நின்றுருக்கான். என்னோட வளர்ச்சியிலையும் நான் சந்தோஷமாக இருக்கிறதையும் விரும்புகிறவன். என்னோட லைஃப்பில் பெஸ்ட் ஃப்ரெண்டுனா அது அவன்தான். என்ன சக்தி, எதுவும் பேசாமல் இருக்க? நான் ஏதாவது தப்பாக கேட்டேனா?
இல்லை சார், நீங்க கூப்பிடுவீங்க, நானும் உங்க வார்த்தையை மதிச்சு உங்க மனைவிங்கிற முறைக்கு அங்க வந்து நிப்பேன். ஆனா கடைசியா நான் தான் சார் அவமானப்படுற மாதிரி இருக்கும். இந்த கல்யாணம், இந்த வாழ்க்கை, இது எல்லாமே இதை நான் விரும்பி ஏத்துக்கல சார். அதுவா அமைஞ்சிருச்சு. நான் யாரோட காசு பணத்துக்கும் ஆசைப்பட்டது இல்லைங்க சார்.
நீ ஆசைப்பட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே சக்தி.
நீங்க சொன்னீங்க நான் சொல்லலை சார். நீங்க சொல்லவும் மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். ஆனா ஊர் உலகம் என்ன அப்படிதானே சார் சொல்லும். காசு பணத்துக்காக பணக்கார பையனை வளைச்சு போட்டுட்டா அப்படி இப்படின்னு பேசுவாங்க சார். காலையில கூட வீட்டுல எல்லாரும் எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியலன்னு அவமானப்படுத்துனாங்க. பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண தெரியாதவன்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது நானே வெளியே வந்து ஏன் சார் அவமானத்தை தேடிக்கணும்? அதனால என்னால அங்க வர முடியாது சார். என்னை தயவு செஞ்சு வற்புறுத்தாதீங்க.
இதுக்கு மேலே நான் உன்னை தொந்தரவு பண்ண விரும்பலை. இது உன்னோட முடிவு, உன்னோட விருப்பம். நான் உன் மேலே மனைவிங்கிற உரிமையை எடுத்துக்கிட்டு உன்னை தொந்தரவு பண்ணுறேன்னு தப்பாக நினைக்காத. அப்புறம் நடந்த தப்புக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே அந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காதுன்னு உங்ககிட்ட உறுதியாக சொல்கிறேன்.
நமக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் நாம வெளியே காட்டிக்க வேண்டாம். அது வரைக்கும் நாம சந்தோஷமா ஒன்னா இருக்கோம்னு தெரிஞ்சா என் ஃப்ரெண்டு ரொம்ப சந்தோஷப்படுவான். அவன் திருமணத்துல தம்பதிகளை சேர்ந்து வந்து வாழ்த்து சொல்றத அவன் ரொம்ப விரும்புவான். உன்னால முடியுமான்னு பாரு.
இல்ல சார், தெரிஞ்சவங்க கிட்ட உண்மையும் தெரியாதவங்க கிட்ட பொய்யும் சொல்ல வேண்டியது வரும். அப்புறம் ஏன்டா இந்த விசேஷத்துக்கு வந்தோன்னு ஆயிடும். தேவையில்லாத தொந்தரவு உங்களுக்கு தான். வேண்டாம் சார், நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை வெளியே தெரிய வேண்டாம்.
இல்லை சக்தி, நீ வரணும்னு நான் கட்டாயப்படுத்தலை. என் ஃப்ரெண்டுக்காக தான் கேட்டேன். மற்றபடி உன்னோட விருப்பத்தையும் நான் மதிக்கிறேன். ஒருவேளை நீ வரணும்னு விருப்பப்பட்டா நான் உனக்கு அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன்.